ஏ வீணாக்காத பாப்பா, பேப்பர் இலையெல்லாம் பிச்சுட்டு வந்து எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? நல்ல இலையா வச்சிருக்கியா என்ன? ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன விநாயகர் சதுர்த்தி. முதல் எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்திக்கு என்ன செய்வோம்? கொழுக்கட்டை செய்வோம். அதுக்கு தான் ரெடி ஆயிட்டு இருக்கோம். பூசணி இலையில தான் நாங்கள் கொழுக்கட்டை செய்வோம். இதை வந்து கழுவி எடுக்க முடியல பாப்பாட்ட, இது புதுசா இருக்குன்னு எடுத்துட்டு போய் ஒவ்வொரு இலையா பிச்சு போடுறா. ஏன்னா நம்ம இலையில சுடும்போது நல்லா அழகா இருந்தா நல்லா இருக்கும். ஓட்ட உடசல் இல்லாம பிச்சுட்டு வந்துருக்காங்க. அதை எடுத்துட்டு போய் பிச்சுக்கிட்டு இருக்கா. நாங்க எப்ப கொழுக்கட்டை சுட்டாலும் இந்த பூசணி இலையில வச்சுதான் நாங்க கொழுக்கட்டை சுடுவோம். அப்புறம் mothagam செய்வோம். அப்புறம் புடி கொழுக்கட்டை கூட வைப்போம். இது இல்லைன்னா எங்களுக்கு செய்யறது அந்த விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை செஞ்ச மாதிரியே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். எங்க இருந்தாலும் பிச்சுட்டு வந்துருவாங்க. ஏன்னா இது கண்டிப்பா இது கிடைக்கலன்னா நீங்க வாழை இலையில கூட சுட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து செஞ்சாக்கா அவ்வளவு நல்லதுன்னு சொல்லுவாங்க. மோதகத்தை தூக்கிட்டு வந்துட்டா இது இந்த மோல்டை நான் காப்பாற்ற முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செய்ய ஆரம்பிச்சிடலாம். செஞ்சுட்டு நம்ம வந்து சாமி கும்பிட்டுருவோமா? பாப்பா நீ போய் உட்காரு. ஓகே வாங்க. நான் வந்து பூர்ணத்துக்கு வந்து கடலப்பருப்பு வந்து வேக வச்சு ஆற வச்சு வச்சுட்டேன். இது வந்து மிக்சியில போட்டு நர நர நம்ம நுணுக்கிவோம். நல்லா நெத்து பதம்னு சொல்லுவாங்களா, அந்த பதம் ரொம்ப குழவா வேக வைக்க கூடாது. இப்படி கையில நசுக்குன்னா நசுக்கு போடணும். அந்த அளவுல நம்ம வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. இதை மிக்சியில போட்டு ஃபர்ஸ்ட் நுணுக்கிக்குவோம். பூர்ணத்தை செஞ்சு வச்சுட்டோம்னா நல்லா இருக்கும். ரெண்டாவது நான் மாவு அரைச்சி நல்லா துணியில போட்டு வச்சிருக்கேன் பாருங்க. துணியில இது வந்து புழுங்கரிசியில தான் மாவு அரைச்சிருக்கேன். இந்த துணியில வந்து இன்னொரு துணி நான் மாத்துவேன். இது சும்மா இப்போதைக்கு அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இது இன்னொரு துணியில போட்டு தண்ணியெல்லாம் உறிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இலையில வச்சு தட்ட போறோம். அப்புறம் மோதகத்துக்கு வந்து நான் காலையிலே ரெடி பண்ணி வச்சுட்டேன். வெயில்ல அந்த பாசி பருப்பும் பச்சரிசியும் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன் நான். இங்க பாருங்க, ரவா பதத்துல இது நிக்காச்சு. இது வந்து மோதகத்துக்கு காலையில டைம் இருக்கப்பெல்லாம் நான் செஞ்சு வச்சுக்குவேன். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் நான் காலையிலே பூர்ணத்தையும் செஞ்சு வச்சிருப்பேன். ஆனா கொஞ்சம் வேலை இருந்ததா அதனால நீங்க செய்யல. சுண்டலுக்கு வந்து கொண்டக்கடலை வேக வச்சுட்டேன். இன்னைக்கு வந்து பூர்ண கொழுக்கட்டை, அப்புறம் வந்து mothagam, அப்புறம் சுண்டல், அப்புறம் பொரியவெல்லாம் வச்சு கும்பிடுவோம். ஃபர்ஸ்ட் நான் வந்து பூர்ணத்துக்கு ரெடி பண்றேன். நல்லா அது விடுங்க, கொர கொரன்னு ரொம்ப நேவா நுணுக்க கூடாது, நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வறுத்துக்குவோம். இது மாதிரி வறுத்துட்டோம்னா நீங்க மறுநாள் கொஞ்சம் பூர்ணம் மிஞ்சினா கூட ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தீங்கன்னா வீணா போகாது. அதுக்காக தான் இதை வறுக்க சொல்லுவாங்க. தேங்காவும் நல்லா ஒரு வாசம் வரும் பார்த்தீங்களா? தேங்காய் வறுத்தாலே ஒரு வாசனை வரும். அந்த பூர்ணமே நல்லா வாசமா இருக்கும் உங்களுக்கு. ஓகே, ரெண்டையும் ஒன்னா போட்டு இந்த கடாயில நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ ஏலக்காய் தூளியும் போட்டுக்குவோம். நான் மோதகத்துக்கு வந்து அரிசியும் பருப்பும் ஊற வச்சு நுணுக்கு நல்லா அதுலயே வந்து அதுக்கு நுணுக்கிட்டேன். அது அரிசியும் பருப்பும் நுணுக்கையிலேயே ஏலக்காய் போட்டுட்டீங்கன்னா நுணுங்கிடும். ஓகே, இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வெல்லம் வந்து பாகு காய்ச்சி இதை போட்டு கிண்ட வேண்டியதான். வெல்லம் கரைஞ்சிருச்சு, நல்லா வடிகட்டிடணும். எப்படியும் உங்களுக்கு வந்து மண் இருக்கும், அதனால தண்ணி ஊற்றி கரைச்ச உடனே வடிகட்டிடணும்.
திக்காயிடுச்சு, நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து இதை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பூரணம் ரெடி. இதை எடுத்து ஆற வச்சுட்டு நம்ம வந்து மோதகத்துக்கு ரெடி பண்ணிடுவோம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்தேன்னா அதுக்கு வந்து 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். பூரணம் செஞ்சோம்ல, அதில் வந்து நான் கடலப்பருப்பு வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன். அப்புறம் வந்து சர்க்கரை பாகுலையும் கொஞ்சம் போட்டுட்டேன். அப்போ உப்பு போட்டால் தான் நல்லா இருக்கும். அதனால தான் ரெண்டாக பிரித்து இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் போட்டுட்டேன். இப்போ இதில் தண்ணியிலே போட்டாச்சு. ஏன்னா நம்ம அப்புறமே போட்டால் ஒட்டாது இல்லை, அதனால தண்ணியிலே போட்டேன். அதில் தண்ணி கொதி வந்துருச்சு. அப்படியே ரெண்டுமே ரவா பதத்தில் இருக்கு பாருங்க. இட்லி பானையை ரெடி பண்ணி வச்சுக்குவோம். தண்ணி கொதி வந்தோடனே தான் நம்ம வைக்கணும். நல்லா அது நான் முன்னாடியே பற்ற வச்சிருவோம். இது என்ன 2 நிமிஷம் தான். இந்த மாவு பார்த்தீங்களா, நான் வந்து நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி இட்லி துணி இருக்குல்ல அதில் வச்சு கவர் பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி நல்லா தலோசா இருக்கணும் புழுங்கல் அரிசியில. மாவு வந்து இவ்வளோ வந்து தலோசா இருந்தாதான் நீங்க தட்டும் போது ஈஸியா இருக்கும். ரெண்டாவது விரிசல் விழாது. நீங்க நல்லா எல்லா தண்ணியும் நல்லா உரியிற மாதிரி துணியில வச்சுட்டீங்கன்னா ரொம்ப ஹார்டா இருக்கும், பாலம் பாலமா இருக்கும், நல்லாவும் இருக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்பவும் தண்ணியா இருக்கக்கூடாது, ரொம்ப திக்கா இருக்கக்கூடாது. பார்த்தீங்களா, இப்படி என்ன உழுது பாருங்க மாவு. இந்த பதத்துல இருக்கணும் புழுங்கரிசியில. அந்த உருண்டை எடுத்தீங்கன்னா நிக்க கூடாது, அப்படியே ஊத்தணும். இது தட்டும் போது நல்லா வரும் இலையில, கையிலயும் ஒட்டாது பாருங்க மாவு. இதுதான் இதுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி. இது வெந்தோனதான் இது இது பண்ணிட்டு தான் அப்புறம் இதை நம்ம தட்ட ஆரம்பிக்கணும். இருப்பா, என்ன விளையாடுற? இங்க பாருங்க, வந்து நான் தட்டுறதுக்கு உக்காந்துட்டேன். நானும் வரேன் இரு, நாங்களும் தட்டுறோம்னு 2 பேரும் வந்து உக்காந்துட்டாங்க. என்ன இது எப்ப தட்டி எப்ப சாமி கும்பிடுறது? நான் கடகடன்னு தட்டணும். சின்ன பிள்ளையில நாங்க எல்லாருமே தட்டுவோம். எங்க அப்பா முத கொண்டு தட்டுவாங்க உட்காந்து. ஏன்னா தட்டினாதான் கொழுக்கட்டைன்றுவாங்களா, உட்காந்து எல்லாம் தட்டிட்டு இருப்போம். வரோம் இப்ப உனக்கு மாவு தானே தரேன் இரு. என்ன வேலை பார்க்கவே விட மாட்டேங்கிறாங்களே, நான் என்ன செய்யறது?
தட்ட போறேன்.
இந்தா இதை மட்டும் தட்டு. இந்தா இதை வச்சு எப்படி தட்டுவ? நீ தட்டுனியா இல்லையா? இந்தா நான் எப்படி தட்டு? நீனு எல்லாமே தானேவே செஞ்சுக்கணும்.
தட்ட முடியல.
இது மாதிரி தட்டுறது அதுங்களுக்கு ஒரு ஆசையா இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல. பசங்களுக்கு பாக்குறாங்கல்ல, அது ஆசையா இருக்கு.
ஐயோ, தட்ட கூட.
வேற எப்படி தட்டுற? என்ன லெஃப்ட் ஹேண்ட்லாம் தட்டுறா? லெஃப்ட் ஹேண்டர்ல தட்டுறியா நீ? நல்லா தான் தட்டுறப்பா, நல்லா தான் தட்டுற. Very good very good.
கை கழுவுனியா இல்லையா?
கையை கழுவுனாலா? கழுவிட்டா கழுவிட்டா. கையை கழுவ தட்டி யார் சாப்பிடுறது?
நீ கை கழுவுனடா?
அவனும் கை கழுவிட்டான்.
நான் கை.
பாக்குறேன் யாரு நல்லா தட்டுறீங்களோ அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் எக்ஸ்ட்ரா 2 கொழுக்கட்டை தருவேன். வேற ஒண்ணும் இல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தட்டிக்கணும். இந்த மாதிரி நீட்டா தட்டிட்டோம்னா நல்லா 2 விரலை வச்சு தட்டினா இப்படி பிடிச்சிட்டு இந்த விரலை இப்படி வச்சு இப்படி தட்டணும், அவ்வளவுதான்.
எப்படி மாட்டாட்டுன
நபர் இப்படி மாமா வைக்கிறேன்.
மாவு வலிக்க போகுதுடா.
ஆமா, ரொம்ப மெதுவா தட்டுறான். படத்துல சொல்லுவாங்கல்ல, பார்த்து பார்த்து செவுருக்கு வலிக்க போகுது.
இல்லையா?
அவ ரொம்ப ஆர்வமா இருக்கா.
எப்படி மாதிரி
இவன் வந்து எனக்கு என்னன்னு தட்டுறான். நீ எப்படி தட்ட முடியுமோ தட்டு. நான் கத்து கொடுத்தேன்னா எனக்கு அங்க லேட் ஆயிடும், சாமி கும்பிடணும்ல. ஒரு ஸ்பூனு பூரணம் வைக்கணும். Very good very good. இன்னும் கொஞ்சம் மாவு வைப்பா, கொஞ்சமா எடுத்திருக்க. உனக்கு நான் தான் கொடுத்தேன். நான் இரு வரேன். ஆஹாஹா, சரி நீங்க 2 பேரும் தட்டுங்க. நான் ஒரு 10-15 கொழுக்கட்டை நல்லா வந்தா போதும். நல்லா அழகா சீல் பண்ணிடணும், வெளியில வரக்கூடாது பூரணம்.
வெளியில வரக்கூடாதா?
ஓகே ரெடி. நான் தான் ஃபர்ஸ்ட்ல தட்டியிருக்கேன்.
நானும் ரெடி இல்ல. நான்
உங்களெல்லாம் பார்த்துட்டு இருந்தா லேட் ஆகும். நான் கடை கடைன்னு தட்டுறேன்ப்பா, நீங்க பொறுமையா தட்டுங்க. சரி நீ உனக்கு போய்
என்னோட தட்டு அழகா இருக்கு. வாங்க.
எல்லாம் பிள்ளையாருக்காக பிள்ளைங்க செய்யறாங்க, செய்யட்டும்.
எப்படி இப்ப நசுக்கணும்?
எப்படி நசுக்கணும்னு கேக்குறான். நசுக்கிறது இல்ல, க்ளோஸ் பண்றது. இங்கண்டா.
எனக்கே கஷ்டமா இருக்கு.
ஓ உனக்கே கஷ்டமா? இங்க பாரு, நான் நீ தட்டெல்லாம் வேணாம்ப்பா, அப்படி உள்ற வச்சுட்டு
மடிச்சிடலாம்.
நான் க்ளோஸ்.
அப்படியே இப்படி க்ளோஸ் பண்ணிக்கிற. வெத்தலை மடிப்பாங்களா இந்த இப்படி இப்படி.
இங்க பாருங்க, பாரு மாமா.
உனக்கு தான் அங்க இது கொடுத்துருக்காங்களா?
மாமா.
ஏய் சூப்பரா தட்டிட்டா பாப்பா, செமையா தட்டியிருக்கா. Very good very good very good. இரு பூர்ணம் வைப்போம்.
நான்
எல்லா மாவும் அதுல இருக்கு போல இருக்கு.
அவ்வளவு மாவு எடுத்து தட்டி வச்சிருக்கா. விடுங்க பரவாயில்ல.
இந்த ரெடி ஆயிடுச்சு.
ஓகே. ஏய் நல்லா க்ளோஸ் பண்ணணும். நான் கிச்சன்ல நின்று நான் தெரியாம வந்து உக்காந்து தட்டிட்டேன். கொஞ்சம் ஸ்பீடா வேலை செய்யலாம், நின்றுட்டே தட்டினோம்னா கொஞ்சம் லேட் ஆகும், கால் வலிக்கும், நான் கொஞ்சம் டயர்ட் ஆயிடும். சரி ஆஹா mothagam வேற.
மோதகம் ரெண்டு தட்டு.
இந்த வர வர மோதகம்லாம் யார் நீங்களா சரி வராது.
நான் தட்டுவோம். ஆஹா ஆஹா, அதெல்லாம் சரி வராது உங்களுக்கு.
நீ என்ன செய்வ mothagam எப்படி? இரு நான் உன்னை காட்டிடுறேன்.
நான் ட்ரை பண்ணுவேன்.
இரு நான் சொல்லித்தரேன். அதுல நெய் வைக்கிறேன், அதை தொட்டு அதுல தடவு. வேற வேற ஒண்ணு வச்சிருட்டோம். நான் அதை கட்டியும் புடி கொழுக்கட்டை ரெண்டு வச்சிடறேன். ஓகேடா, செம சூப்பரா தட்டியிருக்கா பாருங்க பாப்பா. இன்னுமே கிளாப் பண்றேன் பாப்பா, நல்லா தட்டியிருக்கா, செம. நான் இதை மட்டும் தட்டிட்டு கிச்சனை போய் நின்றுட்டே தட்டிடுறேன். இதெல்லாம் சரி வராது உங்கள்ட்டலாம் உட்காந்து செஞ்சோம்னா. தடவிட்டியா? க்ளோஸ் பண்ணு க்ளோஸ் பண்ணு க்ளோஸ் பண்ண சொல்றேன். இதெல்லாம் பார்த்தானே ஒரு ஜாலியா இருக்கு. இந்தா இந்த மாவு வந்து அந்த ஹோல் அந்த ஓட்டையில அப்படியே வச்சிரு. க்ளோஸ் பண்ணு. உண்டா அதுக்குள்ள வை.
ஆஹா, எனக்கு வந்து சாம்பிராணிக்கு போடுறதுக்கு மொதல் கடகடன்னு தட்டிடுறேன்ப்பா, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
எனக்கு வேணும். வர வர வர.
வீடியோல எடுங்க, அவன் வந்தது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் கொழுக்கட்டை சுட்டு வேக வச்ச மாதிரி தான். இங்கே பாரு, எவ்வளோ ப்ரெஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ ப்ரெஸ் பண்ணிடணும். உள்ற நல்லா எவ்வளோ ஹோலில் ப்ரெஸ் பண்ண முடியுமோ இங்கே அவ்வளோ ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இப்போ வரும் பாரு நீட்டா. இங்கே பாருங்க. ஆச்சா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வீடியோ
நான் பண்றது காட்டி
நான் விறுவிறுன்னு அடுப்பில் போய் தட்டுறேன். நம்ம வந்து சாமி கும்பிட்டு சாப்பிட்றப்ப வீடியோ கண்டினியூ பண்ணலாம். எல்லாத்தையும் தட்டிட்டு வந்தாச்சு, வேக வச்சிருவோமா? இங்கே பாருங்க, mothagam, அப்புறம் லட்டு, அப்புறம் புடி கொழுக்கட்டை எல்லாம் வச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கொழுக்கட்டையை சாப்பிட வந்துட்டோம். அது ஆல்ரெடி எங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்கவுங்க தட்டின கொழுக்கட்டையை அவங்க தான் சாப்பிடுவேன்னு எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஓகே, இங்கே பாருங்க எவ்வளோ சாஃப்டா இருக்கு பாருங்க கொழுக்கட்டை.
நான் தட்டிட்டு எப்படி இருக்கு பாருங்க.
க்ளோஸ்அப்ல கட்டுங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நல்லா தண்ணியா இருந்ததுன்னா மாவு கொஞ்சம் தட்டுறதுக்கு கொஞ்சம் இதா இருந்தாலும் சாப்பிட்றப்ப சாஃப்டா இருக்கும். எப்படிப்பா இருக்கு? எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நான் அழகா தட்டிக்கிறேன்.
அழகா தட்டிருக்கேன்.
பச்சரிசியில செஞ்சா இவ்வளவு சாஃப்டா மாதிரி இருக்கும்.
ம்.
ம், நல்லா.
ஆ, நல்லா இருக்கு. இதான் பாப்பா செஞ்சது. குட்டியா இருக்கு.
குட்டியா இருக்கிறத செஞ்சிடலாம். mothagam பிள்ளையாருக்கு பிடிச்ச ஒரே கொழுக்கட்டை இந்த mothagam தான். mothagam எப்படி இருந்தது பாருங்க, எவ்வளவு சாஃப்டா இருக்கு. அதுவும் நெய் வாசனையா சூப்பரா இருக்கும்.
இது
ம்.
இது மோர் எப்படி பாருங்க, இவ்வளவு குட்டியா இருக்கு, பஸ் மாதிரி இருக்குது.
இரு வரேன். என்ன சாப்பிடவும் விடல, தட்டி விடவும் விடல. mothagam sir taste பண்ண சூப்பரா இருக்கு. அப்படியா? சூப்பரா இருக்கு. சக்கரை பொங்கல் இருக்குல்ல, அது மாதிரி இருக்கும். mothagam மட்டும் எப்பவுமே அந்த டேஸ்ட்ல இருக்கும். சுண்டல் எல்லாமே முடிஞ்சிருச்சு. விநாயகர் சதுர்த்தி சூப்பரா கொண்டாடிட்டோம். நீங்களும் அது மாதிரி ஹாப்பியா கொண்டாடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரெண்டு பேரோட அட்ராசிட்டி என்னால தாங்க முடியல. எனக்கு வாயே உளருது, உங்களை வச்சுட்டு பேசக்கூட முடியல. ஓகே, பாய் பாய் சொல்லிருங்கப்பா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம.
பாய் பாய்.
பாய்.
கொழுக்கட்டை.
கொழுக்கட்டை.